Turn right onto Vadavali Thondamuthur Road.
நாம் எங்கே போகிறோன்னா, 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி கொடுக்குறாங்கல்ல, அந்த பாட்டி கடைக்கு. இது எங்கே இருக்குன்னா, கோவை குற்றாலம் போகிற ரூட்டில் தான் இருக்குது.
Continue for 2 kilometers.
அதனால் காலையில் போனால் அங்கே சாப்பிட்டுக்கலாம். இது வந்து வடவள்ளியிலேருந்து எப்படியும் ஒரு 40 நிமிஷம் ஆகும். இது அவங்க ஊர் வந்துருச்சு. இதான் ஊருக்குள்ளே ஒரு சின்ன வில்லேஜ் தான். 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி கொடுக்குறாங்க. அங்கே சாம்பாரும் சட்னியும் இருக்கும்.
In 200 meters, your destination will be on the right.
chutney கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். பாதி பேருக்கு பிடிக்கும், பாதி பேருக்கு பிடிக்காது. ஹோட்டல்லே சாப்பிட்டவங்களுக்கு பிடிக்காது. கிராமத்து ஹோட்டலில் சாப்பிட்டவங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப மலிவானது. அங்கே நாங்கள் போகும்போது ஒரு 10-15 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே வேலை பார்க்குறவங்க தான். திரும்ப நாங்கள் போனோன்னே எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. திரும்பி நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போதும் ஒரு ஆள் வந்தார். வாங்கி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா திரும்ப அடுத்து நாங்கள் போகும்போதே 10:30 11 மணி வரைக்குமே இருந்து, இப்போ இவங்க நிற்கிறது அந்த இட்லியை வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு தான். காசு கொடுத்து வீட்டுக்கு வாங்கி. இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இட்லி பிடிக்கவே இல்லை. ஏன்னா அது ரொம்ப உரைப்பாக இருக்குதுன்னு. மூத்த பையனுக்கு பிடிச்சிருந்தது.
அம்மா இல்லை.
எப்படி இருக்கு ஆண்டி?
நல்லா அடிக்க வேண்டாம். ஒரு நாள்.